ஓம் காம் கூம் கம் கணபதையே போற்றி போற்றி. அன்பார்ந்த என் அருமை நண்பர்களே, 2026 பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதியில் இருந்து 15ஆம் தேதி வரையும் நம்மளுக்கு என்ன நன்மைகள் நடக்கும் 12 ராசிக்காரர்களுக்கு அப்படிங்கிறத தற்பொழுது நம்ம பார்க்கலாம். மேச ராசி அன்பர்களே, 1ஆம் தேதி உங்களுக்கு நிறையா வெற்றிகள் உண்டு, பெரிய சுபிட்சம் உண்டு, நினைச்ச காரியம் பூரா நிறைவேறும். 2ஆம் தேதி கொஞ்சம் சிக்கலாக இருக்கும், ஆனால் இருந்தாலும் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க, கொஞ்சம் கவனமாக அதில் இருக்கணும். 3ஆம் தேதி கொஞ்சம் தாமதப்படுத்தாமல் எந்த காரியத்துக்கு போனாலும் அதை முன்னாடியே போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறலாம். 4ஆம் தேதி சிந்தனை பண்ணிக்கிட்டே வீட்டில் இருக்கக்கூடாது. சிந்தனை பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம பொழப்பு சீர்கெட்டு போயிடும். அதனால் முயற்சி எடுங்க, வெற்றி அடைவீங்க. 5ஆம் தேதி நல்ல செய்தி உங்களுக்கு வரும், நல்ல ஒரு அனுகூலம் வரும், நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நிறைவேறும். 6ஆம் தேதி ஏதோ எந்த ரூபத்திலே உங்களுக்கு அன்றைக்குங்க பண வரவு வரும், ஏதாவது ஒரு நல்ல செய்தி வரும், சந்தோஷம் அடைவீங்க. 7ஆம் தேதி அன்பான பாசங்கள் கிடைக்கும், அமைதியான நிம்மதி கிடைக்கும், எல்லாமே ஒரு அனுகூல பிராப்தம் அன்றைக்குங்க உண்டாகும். 8ஆம் தேதி ரொம்ப அமைதியாக இருப்பீங்க, யார் என்ன பேசினாலும் சரி கத்திட்டு போங்கடா பேசிட்டு போங்கடான்னு இருப்பீங்க. ஆனால் அந்த அமைதி உங்களுக்கு கடைசியில் வெற்றியை தரும். 9ஆம் தேதி உங்களோட போட்டி போட்டுக்கிட்டு உங்களை போட்டு கொடுமைப்படுத்துறதுக்குனே சில பேர் வந்துடுவாங்க. அதனால் அந்த போட்டியிலேருந்து ஜெயிச்சு வெற்றி பெற்றுங்க. 10ஆம் தேதி பெரிய புகழ், பெருமை, பேர், நல்லா காரியம் சாதிச்சிட்டாப்புலையே சூப்பர் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி, ஒரு நல்ல ஒரு அனுகூலம் வரும், பயப்பட வேண்டாம். அதே மாதிரி 11ஆம் தேதி எந்த காரியத்தில் போனாலும் அதில் வெற்றி பெறுவதற்கு முயற்சி எடுத்து நம்ம தான் என்ன, நம்ம என்ன மனுஷன் கிடையாதா, நம்ம என்ன மனுஷ பிறவி தானே, ஏதாவது போட்டு பார்ப்போம் அப்படிங்கிறத வெற்றியை கண்டுபிடிக்கணும். 12ஆம் தேதி நீங்கள் பெரிய மகிழ்ச்சி அடைவீங்க, சந்தோஷம் உண்டாகும், பெருநிலை அடைவீங்க, பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதே மாதிரி 13ஆம் தேதி நிறைவான வாழ்க்கை, சந்தோஷமான ஒரு அனுகூலம். அப்பா இன்றைக்கி தாண்டா ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை, இன்றைக்கி தான் நம்மளுக்கு ஏதோ மன நிம்மதி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு நிறைவு உங்களுக்கு வரும். 14ஆம் தேதி உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும், உங்களை பெருமைப்படுத்தி பேசுவாங்க. உங்கள் முன்னாடி பேசாட்டியும் பின்னாடி பேசி உங்கள் பெருமையை சொல்லி இன்னொருத்தன் உங்கள்கிட்ட சொல்லுவாங்க, நல்லாயிருக்கும். 15ஆம் தேதி நல்ல நற்செயல் வரும், நல்ல செய்தி வரும். எதாக இருந்தாலும் சரி, வெளிநாடு போகிறதோ, படிப்போ, பட்டப்படிப்போ, குழந்தை பாக்கியமோ, கல்யாணம் ஆகலையா கல்யாணம் ஆகிறதோ, வீடு கட்டலையா அதை வீடு கட்டி முடிக்கிறதோ, எல்லாமே நல்ல செயல் அன்றைக்கி இங்கே வரும். மேசராசி அன்பர்களுக்கு 1ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 15ஆம் தேதி வரை உங்களுக்கு நல்ல அனுகூலம் கிடைக்கும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன், தாங்களும் இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன். ரிஷபராசி அன்பர்களே, 2026 பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரையும். சரி, ரிஷபராசி அன்பர்களே, 1ஆம் தேதி பெரிய மனக்கவலை ஒன்று வரும். ஆனால் தூக்கி குப்பையில் போடுங்க, வெற்றி பெற்று வெளியே வாங்க. 2ஆம் தேதி ஒரு நல்ல ஆதரவு உங்களுக்கு ஒன்று கிடைக்கும். நிறையா வெற்றி பெறுவீங்க, நிம்மதி அடைங்க, சந்தோஷமும் கிடைக்கும். 3ஆம் தேதி ஒரு லாபம் உங்களுக்கு இருக்குது, கண்டிப்பாக அந்த லாபம் வரும். நீங்கள் சந்தோஷம் அடைவீங்க, ரொம்ப நிம்மதி அடைவீங்க. 4ஆம் தேதி கண்டிப்பாக ஒரு வரவு உங்களுக்கு பணம் வரும். கண்டிப்பாக அதில் நீங்கள் வெற்றி பெற்று நிம்மதி பெறுவீங்க. ஆனால் 5ஆம் தேதி அங்காளி பங்காளி இந்த கோயில் பிரச்சனைலாம் இருக்குல்ல, இப்படி ஏதாவது இந்த மாமச்சனை அக்கா தங்கச்சி அது உள்ளுக்க ஒரு எதிர்ப்பு வரும். அதை கொஞ்சம் சாந்தமாக பேசி வெற்றி பெற்றுக்குங்க. 6ஆம் தேதி அன்றைக்குங்க ரொம்ப தெளிவாக இருப்பிய, நம்மளை இப்படி பேசிட்டாங்க அப்படி பண்ணிவிட்டாங்கன்னு ஆக்கமாக உருவெடுத்து சுருவம் எடுத்து கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. 7ஆம் தேதி அப்படியே அத்தனை பேரும் சாந்தமாயிருவாங்க, நீங்களும் சாந்தமாயிருவீங்க. 8ஆம் தேதி ஒரு ஆக்க ரூபமாக ஒரு காரியத்தில் இறங்கி கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற்றுவீங்க. பயப்பட வேண்டிய அவசியமே உங்களுக்கு கிடையாது. அதே மாதிரி 9ஆம் தேதி நல்லா சாந்தமாயிருவீங்க. சாந்தம் பத்மாசனம் மகடபூசணம் சொல்லுவாங்க, அது மாதிரி சாந்தமாகி நினைச்ச காரியமெல்லாம் வெற்றி அடைஞ்சிருவீங்க. பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி வந்து 10ஆம் தேதி அப்போ பெரிய லாபம் உண்டு. 10ஆம் தேதியில் வந்து பெரிய லாபங்கள் கிடைக்கும், நல்ல அனுகூல பிராப்தங்கள் கிடைக்கும். பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நன்மை பயிர்க்கலாம், நல்லா இருக்கும். 11ஆம் தேதி சுகமான வாழ்க்கை, இன்பம், சந்தோஷம், நிம்மதி கிடைக்கும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நல்லாயிருக்கும். அதே மாதிரி 12ஆம் தேதி பாராட்டு, நிம்மதி, சந்தோஷம், ஏதோ ஒரு வண்டி வாகனங்களில் ஒரு பொருளை மாற்றுவோம், இன்னைக்கு பைசா இருக்குது அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் அது கிடைக்கும். 13ஆம் தேதி நலமான வாழ்க்கை, சந்தோஷமான நிம்மதி, வரவு கண்டிப்பாக வரும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 14ஆம் தேதி ஏதோ குழந்தைகளுக்காக வீட்டுக்காக ஏதோ கொஞ்சம் செலவாகும், சாப்பாடு செலவு ஏதோ ஒன்று செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை பார்த்து சீர்திருத்தம் பண்ணிக்கங்க. 15ஆம் தேதி நீங்கள் நினைச்ச காரியமெல்லாம் வெற்றி அடையும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அற்புதமாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, 1 to 15 வரையில் நான் பார்த்தோம். தற்பொழுது நலமாக நீங்கள் எல்லோரும் ரிஷபராசிக்காரர்கள் வாழ வேண்டும் என்று நானும் ஆண்டவனை பிரார்த்தனை செய்கின்றேன். நன்றி, வணக்கம். மிதுனராசி அன்பர்களே, மிதுனராசி அன்பர்கள் 1லேருந்து 15ஆம் தேதி வரை பிப்ரவரி மாதத்தில் நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த மிதுனராசி 1ஆம் தேதி அன்றைக்குங்க ஒரு பெரிய பயம் உங்களுக்கு ஒன்று உருவாகும். அந்த பயத்தை தூக்கி குப்பையில் போடுங்க, ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணுங்க, சரியாயிரும். அதே மாதிரி வந்து 2ஆம் தேதி ஒரு பணிவாக பேசி ஏதோ ஒரு காரியம் சாதிக்கிற மாதிரி ஒரு காரியம் சாதிச்சு போடுவீங்க, பயப்பட வேண்டாம்.
3ஆம் தேதி கொஞ்சம் அச்சமாகவே அச்சப்பட்டு எங்கே போனாலும் பயந்துக்கிட்டே போவீங்க. ஆனால் அது வெற்றி அடைஞ்சிருவீங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 4ஆம் தேதி எங்கே போனாலும் கொஞ்சம் தாமதமாகும், கொஞ்சம் பார்த்து அலைச்சலை குறைச்சிக்கோங்க, நல்லபடியாக இருக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 5ஆம் தேதி உங்களுக்கு வந்து ஒரு பெரிய அனுகூலம், வெற்றி, சந்தோஷம் ஒன்று காத்துக்கிட்டு இருக்குது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நல்லா இருப்பீங்க. 6ஆம் தேதி கொஞ்சம் சிரமமாக இருக்கும் உடம்புல, அந்த சிரமமாக இருக்கிறத உடம்புல கொஞ்சம் பார்த்து அதை தீர்வு பண்ணிக்கோங்க, சரியாயிடும். 7ஆம் தேதி பெரிய மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி, அனுகூல பிரபத்துலாபம் உண்டாகும், செல்வ கடாட்சமாக இருங்க. 8ஆம் தேதி ஏதோ ஒரு முயற்சி பண்ணுங்கள், அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைவீங்க. முயற்சி பண்ணுவோம் பண்ணுவோம்னு வீட்டில் இருந்தீங்கன்னா அது நீங்கள் வெற்றி பெற முடியாது, முயற்சி பண்ணுங்க, வெற்றி அடைஞ்சிடலாம். 9ஆம் தேதி ஏதோ உங்களுக்கு பண வரவோ சந்தோஷமோ நிம்மதியோ பொண்ணோ பொருளோ வரவோ ஏதோ ஒரு அனுகூலம் நல்லா ஒரு காத்துக்கிட்டு இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. 10ஆம் தேதி திறமையாக ஒரு வேலையை செஞ்சு அதில் வெற்றி பெற்று பேரெடுத்துருவீங்க, உங்களுக்கு பெருமை வந்துடும். 11ஆம் தேதி அழகாக புகழும் பெருமையும் பேரும் சந்தோஷமும் மனசுக்கு நிறைவும் ஒன்று கிடைக்கும், பயப்பட வேண்டாம். 12ஆம் தேதி ஆக்கமாக எந்த காரியத்தை கண்டாலும் அப்படியே கீழே இறங்கி சபையில் அப்படியே வென்று ஜெயிச்சு வந்துடுவீங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் 13ஆம் தேதி கொஞ்சம் மனக்கவலை நிறையா இருக்கும், இப்படி ஆகிப்போச்சே அப்படி ஆகிப்போச்சே என்ன செய்ய போகிறோம்னா அந்த கவலையெல்லாம் தூக்கி குப்பையில் போடுங்க, சரியாயிரும். அதே மாதிரி 14ஆம் தேதி அமைதியாக இருப்பீங்க, அமைதி காணுங்க, அமைதியாக இருந்து அன்றைக்கிங்க வெற்றி பெறுங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி 15ஆம் தேதி ஏதோ ஒரு குலதெய்வ வழிபாடை நம்ம வேண்டுவோம், அதை வேண்டுனா நம்மளுக்கு நல்லது நடக்குமே என்று சொல்லி அந்த அனுசாரத்தில் போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவதற்கான நிலை உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மிதுனராசி அன்பர்களே, 1ஆம் தேதியில் இருந்து பிப்ரவரி மாதத்தில் 15ஆம் தேதி வரை நம்ம பார்த்தோம். உங்களுக்கும் வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.